Pasumai vivashayam வணக்கங்க. வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி உங்களுக்கு தரமான நாட்டு விதைகள் வேணுமா? அரசு சான்றிதழ் பெற்ற நாட்டு விதைகளுமா? எங்க யாரை தொடர்பு கொள்வதுன்னு தேடுறீங்களா? கவலைப்படுங்க. ஏஆர் சீட்ஸ் இவங்க பாத்தீங்கன்னா அவங்க பண்ணையிலே வந்து உற்பத்தி பண்ண நாட்டு விதைகளை வந்து விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா நாட்டு காய்கறி விதைகள், மூலிகை விதைகள், அப்புறமா பழக்கன்றுகள், அப்புறம் எங்க தீவன கருமைகள் கூட விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு நேரத்துலங்க பதினஞ்சு வருஷமா விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு நாட்டு விதைகள் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே பாருங்க நம்பர் தெரியல, அதுக்கு நீங்க தொடர்பு கொள்ளுங்க. அவங்களே உங்க வீட்டுக்கு அனுப்பியிருப்பாங்க.
மீன் அமிலத்தை வந்து ஒரு சிலர் மூணு மாதத்துக்கு மேலே வச்சுக்கக்கூடாது, ஒரு சிலர் வந்து ஆறு மாதத்துக்கு மேலே வச்சுருக்கக்கூடாது. இது ஒன்றே கால் வருஷங்க, இன்னும் அப்படியே நல்லா அதே வாசனை அதே அருமையாக இருக்கும். அதனால் இன்னொன்று, இந்த மீன் கரைசல்னு ஒன்று சொல்கிறாங்க, அது என்னன்னு எனக்கே புரியல. அதாவது இந்த வெறும் மீனை கொண்டு வந்து ஒரு தென்னை மரத்தை சுற்றி போட்டு அது மேலே மண்ணை கொட்டி அந்த மாதிரிலாம் பண்ண சொல்கிறாங்க. அதில் பெரிய அளவில் அதில் ஒன்றும் இருக்குதா எனக்கு தெரியல. ஏன்னா இருக்கேன், இது வந்து மீன் அமிலங்க. இது இது எப்படின்னா, இது ஜப்பான் நாட்டுக்காரங்களுடைய கண்டுபிடிப்புன்னு சொல்கிறாங்க. அதை கண்டிப்பாங்க ஒரு அருமையான கண்டுபிடிப்பு இது இருக்கிறதுலையே. அது நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், மற்றவங்க சொல்கிற கண்டுபிடிப்புகளை நான் யூஸ் பண்ணுறதில்ல. அந்த மீன் அமிலம் மட்டும்தான் இன்னொருத்தருடைய க கண்டுபிடிப்பு, அருமையான கண்டுபிடிப்பு. எப்படி தயாரிக்கிறது? முதல்ல ஆரம்பத்தில் எப்படின்னா, நாங்கள் இயற்கை விவசாயத்துக்கு வரும்போது சர்க்கரை, மீன் கழிவு இப்படி தான் சொல்லுவாங்க. அந்த சர்க்கரைன்றது வந்து நாட்டு சர்க்கரை அவங்க சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இந்த மீன் அமிலத்தினுடைய கான்செப்ட் என்னன்னா, மீனுடைய குடல்கள் தான் கொண்டு வரணும். ஸோ இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கிட்ட ஆக போதுங்க. இப்போ இனிமேல் உளுந்துக்கு தான் யூஸ் பண்ணோம் இதை. இப்போ பார்த்தீங்கன்னா இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். கேனில் ஊற்றி வச்சிங்கன்னா இந்த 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 மாதிரி தான் ஆகிடுங்க. இந்த கட்டி கட்டியாக கேனில் ஊற்றி ரொம்ப நாளாக வச்சுருந்தீங்கன்னா இப்படி தான் ஆகும். கொஞ்சம் அந்த க கட்டி கட்டியாக ஆகும். அதுக்கப்புறம் உங்களுக்கு நார்மலுக்கு வந்துடும். ஆ இதோ இதோ இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்துடும். அந்த க க இது அப்படியே இருக்கும். அது யூஸ் பண்ண யூஸ் பண்ண இதுவாகி போயிடும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அங்கே ரொம்ப நாள் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஆகும். அது உங்களுக்கு அதை இது பண்ணி நீங்கள் ஊற்றி வந்து அதை கரைக்கும் போது ஈஸியாக கரைச்சிடும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் மீன் அமிலம் இப்படி தாங்க இருக்கும். வெல்லம் வந்து நீங்கள் அதாவது இந்த பாகு வெல்லம்னு அதை தான் யூஸ் பண்ணணும். மற்ற வெல்லத்தை யூஸ் பண்ணிங்கன்னா, வெள்ளை வெல்லத்தை யூஸ் பண்ணிங்கன்னா ப்ளீச் பண்ணியிருப்பாங்க, அதில் சல்ஃபர்லாம் மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, மஞ்சளாக இருக்கும் வெல்லம், ஃபஸ்ட் குவாலிட்டின்னு. இந்த இந்த வேலைக்கு கருப்பாக இருக்கிற இதுதான். நம்மளுடைய விவசாய வேலைகள் எதுவாக இருந்தாலும் செகண்ட் குவாலிட்டின்னு சொல்லக்கூடிய இந்த பாகு வெல்லம், கொஞ்சம் கருப்பாக இருக்கிற வெல்லத்தை தான் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். அதான் நமக்கு வந்து நல்ல. பசுமை விவசாய நேயர்களுக்கு வணக்கம். அதாவது பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பழைய கான்செப்டு, ஆனால் வந்து இப்போ புதிய இப்போ நடைமுறையில் இருக்கிற அந்த ஒரு முறைக்கு ஏற்ற மாதிரி இப்போ நம்ம எப்படி பண்ணுறோம் இதை அப்படின்றதுக்காக தான் சொல்லியிருக்கேன். இது வந்து மீன் அமிலங்க. இது இது எப்படின்னா, இது ஜப்பான் நாட்டுக்காரங்களுடைய கண்டுபிடிப்புன்னு சொல்கிறாங்க. இதை கண்டிப்பாங்க ஒரு அருமையான கண்டுபிடிப்பு இது இருக்கிறதுலையே. அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், மற்றவங்க சொல்கிற கண்டுபிடிப்புகளை நான் யூஸ் பண்ணுறது இல்லை. அந்த மீன் அமிலம் மட்டும்தான் இன்னொருத்தருடைய க கண்டுபிடிப்பு, அருமையான கண்டுபிடிப்பு. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதனால் இது வந்து எப்படின்னா எப்படி தயாரிக்கிறது, முதல்ல ஆரம்பத்தில் எப்படின்னா, நாங்கள் இயற்கை விவசாயத்துக்கு வரும்போது சர்க்கரை, மீன் கழிவு இப்படி தான் சொல்லுவாங்க. அந்த சர்க்கரைன்றது வந்து நாட்டு சர்க்கரை அவங்க சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இந்த மீன் அமிலத்தினுடைய கான்செப்ட் என்னன்னா, மீனுடைய குடல்கள் தான் கொண்டு வரணும், அதனுடைய கழிவுகளை தான் கொண்டு வரணுமே ஒழிய முழு மீன்களை நீங்கள் இப்போ இதில் இந்த விஷயத்துக்கு நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா சீக்கிரம் கரையாது, உங்களுக்கு சீக்கிரம் மீன் அமிலம் வந்து வராது, அந்த குவான்டிட்டி வராது மெயினாக, அதாங்க விஷயம். ரெண்டாவது குவாலிட்டியும் வராது. மீன் கழிவுகள், அதனுடைய குடலை, அதனுடைய செவுள்கள், செதில்களும் துடுப்புகளும் வந்து யூஸ் ஆகாது. ஏன்னா அது வந்து நம்மளுடைய நகங்களுடைய அந்த வ வகையில் சேர்ந்த, அதாவது கெரட்டின்னுவாங்க. இது வந்து எப்படின்னா கரையாது. இந்த அதனுடைய துடுப்புகள், அது நீந்தக்கூடிய து துடுப்பு, அது மேலே இருக்கிற ரவுண்ட் ரவுண்டாக இருக்கக்கூடிய செதில்கள், அதாங்க விஷயம். அதனால் இது வந்து உங்களுக்கு அதை போட தேவையில்லை. அது நம்ம எடுக்கும்போது ஒன்று ரெண்டு அதில் இருக்கும், அதை பற்றி நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, கரையிற வரைக்கும் கரையிட்டோம். அதனால் இதுதாங்க நன்னீர் மீன்களை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. மெயினாக கடல் மீன்களை பயன்படுத்தக்கூடாது. ஏன் கூடாதுன்னா வேறு வழியெல்லாம் பயன்படுத்திக்கலாம். கடல் மீன்களில் வந்து ஓ என்ன ஆகும்னா குடல்கள் கம்மியாக இருக்கும். நீங்கள் பார்க்கலாம், பெரிய பெரிய மீன்லாம் எல்லா மீனுமே எப்படின்னா நல்லா திடமாக வளர்ந்துருக்கும். ஆனால் அந்த குடல் வந்து கொஞ்சமாக இருக்கும். அதனால் ரெண்டாவது உப்புல உப்பு தண்ணியில் இருக்கக்கூடியது. அதனால் அது வந்து எப்படின்னா கொஞ்சம் அந்த நுண்ணுயிர்கள் வந்து அதிகப்படியாக இருக்காதோ அப்படின்றது என்னுடைய ஒரு கருத்து. அதனால் நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் அந்த கதைக்கு போகிறது இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போது மீன் அமிலத்தினுடைய கான்செப்ட் என்ன, மீன் அமிலம் எப்படி தயாராகுது, அதில் என்ன நடக்குது என்ன. அதனால் இது சர்க்கரை வந்து அந்த அளவுக்கு எனக்கு அதில் உடன்பாடு இல்லைன்னு சொல்லியிருக்கேன் நான் ஏற்கனவே பழைய வீடியோ. வெல்லம் வந்து உருட்டி வச்ச இருபத்தி நாலு மணி நேரத்துலேயே உங்களுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா உள்ளே வந்து நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள் வந்து உங்களுக்கு ஃபார்ம் ஆகிடும். இந்த மீன் அமிலம் வந்து என்ன எப்படி உங்களுக்கு ஃபார்ம் ஆகும்னா, இந்த வெள்ளத்தில் இருக்கிற பாக்டீரியாக்கள் போயிட்டு அந்த மீன் குடலை சிதைக்கும். அதான் அங்கே நடக்கிறது, மெயினாக நடக்கிற விஷயம் அதுதான். அது என்ன ஆகுதுன்னா ஒரு தழைச்சத்து மிகுந்த ஒரு கரைசலாக ஃபார்ம் ஆகும். இதில் கொஞ்சம் நம்ம ஒரு சில வேலைகள் பண்ணலாம். எப்படி பண்ணலான்னா, வாழைப்பழங்கள் கொஞ்சம் போடலாம், சப்போட்டா பழங்கள் கொஞ்சம் போடலாம். இப்போ இதில் நான் வந்து தேங்காய் பாலை யூஸ் பண்ணலாமான்னு ஒரு யோசனை பண்ணுறேன் அடுத்தது. ஏன்னா இது வந்து அதிகப்படியான தழைச்சத்தை இன்னும் கொஞ்சம் வந்து இன்க்ரீஸ் பண்ணுமோ அப்படின்னு வந்து ஒரு யோசனை. இதை நான் இனிமேல் தான் செஞ்சு பார்க்கணும். விவசாயிகள் யாராவது வேணால் நீங்கள் அந்த அது கூட தேங்காய் ஒரு ரெண்டு தேங்காயை வந்து இது பண்ணி அதை வந்து பால் எடுத்து வேணால் ஊற்றி பாருங்கள். ஏன்னா அதிகப்படியான தண்ணியை ஊற்றினோம்னா அதில் புழு பிடிச்சிடும். அதனால் இது முயற்சி பண்ணி பார்த்து இதனுடைய எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு வேணால் கூட நீங்கள் கூட தாராளமாக சொல்லலாம் யாராக இருந்தாலும். இது என்னுடைய இது இப்போ அடுத்தது அதை தான் பண்ணி செஞ்சு பார்க்கணும். அது எனக்கு கொஞ்சம் டைம் இல்லை, அந்த மாதிரியும் பண்ணலாம். அதனால் இந்த பழங்களை போடும்போது அதில் என்ன ஆகுதுன்னா இன்னும் சீக்கிரம் வந்து அது வந்து ஃபார்ம் ஆகுது. இப்போ இது வந்து மூணு மாதம் சொல்லியிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டில் ஆறு மாதம் சொல்லியிருந்தாங்க, அப்புறம் மூணு மாதத்துக்கு வந்தது. மூணு வாரத்தில் கொண்டு வந்தேன் இதை நான். இந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தில் போட்டு மூணு வாரத்தில் கொண்டு வந்தேன். மூணாவது வாரமே பழுத்த மாம்பழம் வாசனை வந்துடும். அப்போ உங்களுக்கு என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த மீன் அமிலம் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதனால் இதில் எப்படின்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு பத்து கிலோ மீன் கழிவு நம்ம வந்து போடுறோம்னா பதினோரு கிலோ வெல்லத்தை போடணும். அப்போ தான் சீக்கிரம் ஃபார்ம் ஆகும். நீங்கள் வெல்லத்தை கம்மியாக போடும் பட்சத்தில் லேட் ஆகும். அதாங்க. அதனால் இது வந்து உங்களுக்கு இதை வடித்து நீங்கள், அதாவது ப்ளூ can வீட்டு உள்ளே இருக்குதுங்க, அதனால் நான் அந்த கேனில் வந்து வாய் அகலமான கேனில் போட்டு மூடிட்டிங்கன்னா போதும் உங்களுக்கு. அதை நீங்கள் ஃபஸ்ட்டு மூணாவது நாள் ஓப்பன் பண்ணி மூடிட்டு ரெண்டு பக்கமும் அதனுடைய அந்த ஹேண்டிலில் கட்டி மேலே தொங்க விட்டுட்டு அதில் வந்து நீங்கள் எறும்பு சாக் பீஸு வந்து போட்டு தேய்ச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு எறும்பு ஒன்றுமே வராதுங்க. இது கொஞ்சம் கொஞ்சம் கீழே போச்சுங்க எறும்பு வந்துச்சு. அதனால் இதனுடைய எதிரின்னு பார்த்தீங்கன்னா நாய், எலி, பூனை, எறும்பு, இதாங்க விஷயம். அதனால் இது வந்து எப்படின்னா மீனமிலம் வந்து இயற்கை விவசாயத்தில் ஒரு பார்ட்டு. இதை வச்சு வந்து நீங்கள் இயற்கை விவசாயத்தை பண்ணிட முடியாது, எல்லா சத்துமே வேணும். அதனால் மீனமிலத்தை வந்து மேலே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறது பண்ணலாம், அதை விட வேரில் கொடுக்கும் பட்சத்தில் அருமையான ரிசல்ட் இருக்கும். முதல்ல நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதனால் இதை வந்து நான் சாயில் அப்ளிகேஷனில் ஃபஸ்ட்டு கொண்டு வந்து இதனுடைய இது எப்படி இருக்குதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்தேன். அருமையான ரிசல்ட்டு. இதில் வந்து பல நுண்ணுயிர்கள் இருக்குது. அதெல்லாம் மண்ணில் போகும்போது இன்னும் கொஞ்சம் அதனுடைய பெருக்கம் ஒரு தாவரத்துக்கு கொஞ்சம் அதிக நாள் வந்து அதுக்கு அந்த தழைச்சத்து வந்து கிடைக்குது. இது எது கூட வேணாலும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் கரைசல் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். என்ன நீ சொன்னியே புளிக்கும் கரைசலில் எதுவுமே வந்து எண்ணெயோ நெய்யோ ஊற்றக்கூடாது அப்படின்னு சொன்னியே ஏற்கனவே அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். அது புளிக்கும் கரைசல், இது வந்து சிதைக்கும் கரைசல். இதில் அந்த பிரச்சனையெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் தாராளமாக மீன் அமிலத்தையும் வந்து எண்ணெத்தையும் அந்த எண்ணெயும் டைல்யூட் பண்ணி தாராளமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதாங்க விஷயம். அதனால் இது நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். மீன் அமிலத்தை வந்து ஒரு சிலர் மூணு மாதத்துக்கு மேலே வச்சுக்கக்கூடாது, ஒரு சிலர் வந்து ஆறு மாதத்துக்கு மேலே வச்சுருக்கக்கூடாது. இது ஒன்றே கால் வருஷங்க இன்னும் அப்படியே நல்லா அதே வாசனை அதே அருமையாக இருக்கும். அதனால் இதை நீங்கள் ஒரு தடவை வந்து வடித்து இந்த மாதிரி கேனில் வச்சிடுறீங்க. திருப்பி அதில் எதுனா கரையான நிலையில் எதுனா இருக்குதுன்னா திருப்பி வெல்லம் போடணும். அதில் வெல்லம் போட்டிங்கன்னா திருப்பி இன்னொரு தடவை வடிக்கலாம். ஒரு ரெண்டு லிட்டரு மூணு லிட்டரு வந்து நீங்கள் வந்து வடிக்கலாம். என் கணக்குப்படி நீங்கள் எல்லாமே சேர்க்கும் பட்சத்தில் ஒரு மீன் அமிலம் இது பத்து கிலோ அது பதினோரு கிலோ போடும் பட்சத்தில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு லிட்டர் தான் வரும். அதுக்கு மேலே வந்து இது இதில் உங்களுக்கு மீன் அமிலம் வராது. நீங்கள் கேட்கலாம், இது இது ஒரு பத்து கிலோ அது ஒரு பதினோரு கிலோ இருபத்தி ஓரு கிலோவில் எப்படிங்க இது அஞ்சு ஆறு கிலோ வந்தால் எப்படி? அது அப்படி தான் வருங்க. அதனால் அதுதான் அதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ரெண்டாவது, நீங்கள் வடிக்கும் போது உங்களால் வந்து அதை வடிக்க முடியலன்னா ஆரிய க கஞ்சி தண்ணி, சாதம் வடித்த தண்ணி அதில் ஊற்றி ஒரு டூ ஹவர்ஸ் வச்சுருந்து அப்படியே வடிச்சிட்டிங்கன்னா அந்த நம்ம வெங்காய சாக்கு வருது பார்த்தீங்களா, கலர் கலராக செகப்பாக, அதை அந்த கேனுடைய வாய் அகலமாக இருக்கணும், நம்ம கை போயிட்டு வர மாதிரி இருக்கணும். அதில் வந்து நீங்கள் போட்டு ஒரு இவ்வளோ உயரத்தில் வந்து அந்த கேனை வச்சு இங்கே கீழே வந்து இந்த கேனை வச்சு வடிச்சிங்கன்னா நீங்கள் வடிகட்டிக்கலாம் ஈஸியாக. இல்லைன்னா உங்களுக்கு அது வந்து உங்களால் வடிகட்ட முடியாதுங்க, திக்க தேன் மாதிரி இருக்கும், அது வராது. இதுதான் ஈஸியஸ்ட் வழி, நான் நான் சொல்கிற வழி. அதாங்க விஷயம். அதனால் இந்த மீன் அமிலம் வந்து நீங்கள் தாராளமாக எல்லாத்துலேயுமே நெல்லுக்கு அதிகமாக பயன்படும். மற்ற காய்கறிகளுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறத விட நெல் பயிரில் அதிகமாக, ஏன்னா யூரியா அதிக பயன்பாடு இருக்கக்கூடிய வயல் வந்து நெல் வயல். அதில் உங்களுக்கு இந்த மீன் அமிலம் இல்லைன்னா மஞ்சளாக இருக்கும். மஞ்சளானா அந்த மஞ்சள் கிடையாது, சத்து பற்றாக்குறை மஞ்சள் கிடையாது, சத்து குறைஞ்ச ஒரு மஞ்சள். அதாங்க விஷயம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து நீங்கள் அந்த ஸ்ப்ரேக்களுக்கு போகாதீங்க. ஸ்ப்ரேக்கள்ன்றது வந்து எப்படின்னா ஒரு டெம்பரரி ப்ராசஸ், அதாங்க விஷயம். பர்மனெண்ட்டுன்றது வந்து மண்ணில் கொடுக்குறது தான் வந்து அது நல்லாயிருக்கும். மண்ணும் வந்து பாக்டீரியாக்கள் நிறைந்த ஒரு உலகமாயிடும். அதாங்க அதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதனால் மீன் அமிலம் வந்து நீங்கள் ஒரு வருஷம் வச்சுக்கலாம், அது நல்லாயிருக்கும் அதிகபட்சம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிடலாம். இல்லை ரொம்ப பேர் வந்து எப்படின்னா மீன் அமிலத்துக்கு வந்து வந்து பயன்பாடு அதிகம். குவாலிட்டியாக நீங்கள் பண்ணும் பட்சத்தில் தாராளமாக நீங்கள் இதை வந்து விற்பனை பண்ணிக்கலாம். யாருக்காவது வேணுன்றவங்களுக்கு நீங்கள் விளம்பரம் பண்ணி தாராளமாக வந்து நீங்கள் வந்து விற்பனை பண்ணிக்கலாம். அதாங்க இதில். இன்னொன்று, இந்த மீன் கரைசல்னு ஒன்று சொல்கிறாங்க, அது என்னன்னு எனக்கே புரியல. அதாவது இந்த வெறும் மீனை கொண்டு வந்து ஒரு தென்னை மரத்தை சுற்றி போட்டு அது மேலே மண்ணை கொட்டி அந்த மாதிரிலாம் பண்ண சொல்கிறாங்க. அதில் பெரிய அளவில் அதில் ஒன்றும் இருக்குதா எனக்கு தெரியல. ஏன்னா அதை சாப்பிட்டு போகிறதுக்கு பல விலங்குகளுக்கு வந்து இந்த மீன் கழிவுன்றது ரொம்ப ரொம்ப விரும்பும். அதனால் அது அங்கே இருக்குதானே எனக்கு வந்து தெரியல. பல பேர் சொல்கிறாங்க. இதுதாங்க சிறந்த வழி. அதனால் மீன் கரைசல்னு எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் இல்லை, மீன் அமிலம் ஒன்று தான் மிகச்சிறந்த ஒரு கண்டுபிடிப்பு. அதாவது தலை வணங்கக்கூடிய ஒரு கண்டுபிடிப்பு. அது அது யார் கண்டுபிடிச்சிருந்தாலும். அதனால் அதாங்க விஷயம். இது இல்லைன்னா இன்றைக்கி இயற்கை விவசாயத்தில் ஒன்றுமே பண்ண முடியாது இந்த மீன் அமிலம் இல்லை. அதனால் இதனுடைய இது வந்து ரொம்ப அது நல்லாயிருக்கும்.
நீங்கள் ஈஸியாக பயன்படுத்திக்கலாம். ரொம்ப ஸ்டாக்கும் வச்சுக்கலாம். அதிகமாகும் போது விற்பனையும் பண்ணிக்கலாம். இதில் பல பல விஷயங்கள் இருக்குது. இப்போ இந்த மீன் அமிலத்தை வந்து நம்ம வந்து பழங்களை யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். எந்த மாதிரி பழங்கள் யூஸ் பண்ணலாம்னா சப்போட்டா பழங்கள் யூஸ் பண்ணலாம். ஏன்னா அதில் வந்து எப்படின்னா ஆல்கஹால் ஏற்கனவே நான் அதை நான் சொல்லியிருக்கிறேன். அதை வந்து நீங்கள் இது பண்ணி வச்சு ஆல்கஹால் அதிகமாக இருக்கக்கூடிய பழங்கள் அதில் வந்து சப்போட்டா வந்து முதலிடம். அது வந்து நீங்கள் தாராளமாக அதை கொடுக்கலாம். ஏன்னா நல்லா ஒரு இது ரிசல்ட் இருக்கும். தோலோடு பிசைஞ்சு உள்ளே போட்டுடலாம். அதாங்க விஷயம். வாழைப்பழத்தை தோல் உரிச்சிட்டு நல்லா பழுத்து அப்படி அந்த எடுத்தீங்கன்னா அந்த சீப்பை கையில் பிடிச்சி எடுத்தீங்கன்னா உதிரணும் பழம், அந்த மாதிரி பழுத்துருக்கணும். அதை நீங்கள் இந்த தோலை எடுத்துகிட்டு இதை பிசைஞ்சு போட்டிங்கன்னா சீக்கிரம் வந்து அது வந்து சிதைக்கும் அந்த மீன் குடலை. அதான் அதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். அதனால் இது இந்த மாதிரி பழங்களை தான் நம்ம வந்து இதில் பயன்படுத்தும். அதனால் இது உங்களுக்கு ஒரு பயனுள்ள விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே பழைய வீடியோவில் சொல்லியிருக்கேன் நான் அந்த மீன் அமிலத்தை எப்படி இப்போ பண்ணுறது அப்படின்றது. இதில் மெயினாக நாட்டு மீன்களாகிய கட்லா, ரோகு, மிர்கால், புல்கண்டை, வெள்ளிக்கண்டை, அதுக்கப்புறம் ரூப்சந்து இத்தனை இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து தான் நம்மளுடைய நாட்டு மீன்களாகிய ஆறா, கெளுத்தி இது எல்லாத்தையும் காலி பண்ணிடுச்சுங்க இதுங்க. அதாவது ஒரு ஏரியிலேருந்து தண்ணி வந்து கொஞ்சம் வழிஞ்சு போச்சுங்க ஒரு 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 பதினஞ்சு இருபது நாளைக்கு முன்னாடி. அதில் இருக்கிற அதில் விட்டு இந்த இந்த கட்லா ரோகு மீன்கள் இந்த வழியாக வந்துருச்சு. குறைஞ்சபட்சம் வந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோ இருக்குங்க அந்த மீன். அதனுடைய கண்ணு இந்த மூடி அளவு இருக்குது, இந்த கண்ணுடைய மூடி அளவு இருக்குதுங்க அதனுடைய கண்ணு. மூணு பேர் சேர்ந்து பிடிச்சி அதை வந்து ஒரு சாக்கில் எடுத்து போகிறானுங்க, முடியல. அவ்வளோ பெரிய மீனாக அது வளரும் போது என்ன பண்ணோம், நம்மளுடைய நாட்டு மீன்களுக்கு அவ்வளோ பெரிய வளர்ச்சி இருக்கக்கூடிய த வந்து அந்த கெப்பாசிட்டி இல்லை. அதனால் விரால் மீன்களை நம்ம வந்து நம்ம அதனுடைய நம்மளுடைய நாட்டு நம்மளுடைய உரிமை இது, அதை நம்ம கண்டிப்பாக பண்ணணும். இப்போ விரால் மீன்கள் அதிகமாக வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது சிமெண்ட் தொட்டிகளில் வளர்க்குறாங்க, சின்ன சின்ன அந்த இதில் குட்டைகளில் வளர்க்குறாங்க. அதனால் விரால் மீன்கள்ன்றது வந்து அதனுடைய